மேஷ ராசிக்கு தமிழ் புத்தாண்டு ராசிநாதன் கடக ராசியில் நீச்சம் பெறார். நீச்சம் பெற்றால் கூட நான்காம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய வலு வந்து ச ராசிநாதனுக்கு, அதாவது செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமானாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை இதை தரும். அடுத்தது குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கார். மே பதினெட்டுக்கு பிறகு மூன்றாம் இடத்துல ப போக போகிறார். இரண்டாம் இடத்துல இருந்து தனஸ்தானத்தை நல்ல வருமானத்தை கொடுக்கும். அடுத்து மூன்றாம் இடத்துல இருக்கும்போது தைரியம், முயற்சி ஸ்தானம் எல்லாத்தையும். அடுத்தது பரிவர்த்தனா யோகம், அதாவது மேஷ ராசியில் சூரியன் சூரியன் மேஷ ராசியில் சூரியன் உச்சம், அதாவது நான்கு ஐந்து கூடையவர் வந்து உச்சம் பெறுறார். இதுவும் மிகப்பெரிய யோகமாக. இதனால் இது வரைக்கும் பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணமோ இல்லை கல்வியோ எது தடை இருந்தாலும் அதெல்லாம் நீங்க போகுது. ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி வந்து உச்சம் பெறுறார். அடுத்தது ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல சனியும் இருக்கார். இதுவும் மிகப்பெரிய யோகம். இரண்டு குடையவன் உச்சம் பெற்றிருக்கார். அதுவும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போது மேஷ ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய யோகங்களையும் வெற்றியும் கொடுக்கும். ஏழரை சனி இருந்தாலும் அவருடைய பாதிப்புகள் குருவினுடைய பார்வை பலனால் அதெல்லாம் நீங்கிடும். எல்லாத்துலேயும் ஒரு தடை ஏற்படுற மாதிரி இருந்து அந்த தடையெல்லாம் நீங்கிடும். மேஷ ராசிக்கு தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும், இதுவரைக்கும் திருமண வாழ்க்கை தடை இருந்தால் அது குழந்தை பேர் எல்லாமே நீங்க போகுது. குரு வந்து சுவ சனி வந்து ஏழரை சனியாக வந்தாலும், அதாவது விரைய சனியாக இருந்தாலும் உங்களுக்கு சுவர் வீட்டில் இருக்கிறதுனால அவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தாது. அதுவும் சனி பகவான் வந்து பதினொன்றுக்கு லாபாதிபதியும் கர்மாதிபதி இரண்டு ஸ்தானங்கள் இருக்கிறதுனால அவ்வளவு பாதிப்பு இருக்காது. ஜென்மத்தில் வரும்போது சில பாதிப்புகள் இருக்குமே தவிர மற்றபடி நல்லாவே நடக்கும்.